இன்னைக்கு ஒரு நாணய அறிமுகம். இது ஹோல் காயின், அதாவது ஹோல் காயின்னா இந்த ஓட்டக்காலனா அப்படிம்பாங்க நம்ம கிராமத்துலலாம். காசு சேர்த்து வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மத்தியில் ஒரு துளை, அதை சேர்த்து வச்சுக்கலாம் ஒரு கோல் குச்சியில் போட்டுன்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னு தெரில. மேலே ஒரு அரசனுடைய கிரீடம் இந்த இடத்துல வியூ கிடைக்கிது பாருங்கள். கொஞ்சம் இப்போ பாருங்கள், அரசு கிரீடம், தலை கிரீடம் இங்கே வியூவில் கிடைக்கிது. மேலே 1 பைசே இந்தியான்னு எழுதியிருக்கு. 1943. ஹிந்திலையும் 1 பைசே ஏக் பைசே அப்படின்னு எழுதியிருக்கு. பேக் சைடில் வந்து டிசைன் தான், காமன் டிசைன் ஒன்று வந்திருக்கு. ரொம்ப சின்ன காயின், இதில் வீடியோவில் உங்களுக்கு பெருசாக தெரியுது பாருங்கள் எவ்வளோ சின்ன காயின். என்னுடைய நாணய சேகரிப்பில் இதுவும் ஒன்று. வாட்டக்காலனா அப்படிங்கிற இந்த நாணயம் 1943 சுதந்திரம் அடைவதற்கு முன்பு 4 வருடத்திற்கு முன்பு பழக்கத்தில் புழக்கத்தில் இருந்த நாணயம். நன்றி.